Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை Karpagalakshmisuresh ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று நாம் பேச இருப்பது, தரிசிக்க இருப்பது காவிரி தென்கரை தலங்களுள் 84வது தலம். மொத்த எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா 147வது தலம். இங்கே சம்பந்தரும் அப்பரும் வந்து பாடியிருக்கின்றார்கள். ஒரு மகத்தான தலம் கீழ்வேளூர். வேலூர்ன்ற பேரில் நிறைய தலம் இருக்கு. வேள் அப்படின்னாலே அங்கே முருகன் சம்பந்தப்பட்டு இருப்பார். புள்ளிருக்கு வேளூர் அப்படின்றது தான் வைத்தியநாத சுவாமி குடிக்கொண்டிருக்கும் வைத்தீஸ்வரர் கோயிலுக்கும் பேர். இப்போ நிறைய வேலூர் இருக்கிறதுனால குழப்பம் கூடாது. கீழ் திசை, கிழக்கு திசையில் இருக்கிறதுனால இந்த ஊருக்கு கீழ்வேளூர் அப்படின்ற ஒரு நாமம் உண்டு. சரவணப் பொய்கை, அக்னி தீர்த்தம் என்றெல்லாம் உண்டு. சரி, இந்த கோயிலுக்கு எப்படி போவது? திருவாரூரிலிருந்து நாகப்பட்டினம் மார்க்கமாக ஒரு 35 கிலோமீட்டர் பயணிச்சோன்னா கீழ்வேளூர். இந்த கோயில், சிக்கல் இதெல்லாம் ஒரே சமயத்தில் ஒரு அரை நாளில் பார்க்கக்கூடிய தலங்கள். கீழ்வேளூர் அப்படின்ற தலம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்ட ராஜகோபுரம் இருக்கும். எல்லாமே பிரம்மாண்டம். கோச்செங்கோட்சோழன்றவர் நிறைய கோயில்களை யானை புகா வண்ணம் மாடக் கோயில்களை கட்டினார். அவரால் கட்டப்பட்ட ஒரு மாடக் கோயில் தான் இந்த கீழ்வேளூர். சரி, நாயகனின் பெயர் என்ன? கேடிலியப்பர். கேடு என்பதே அவரை வணங்கினால் வராது. அக்ஷயலிங்கம், அக்ஷயம் அக்ஷயமாக நாம் செய்யும் எல்லா நற்செயல்களும் பெருகி கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட பெயர்தான் இங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு. வனமுலையாள் சுந்தர குஜாம்பிகை என்பது அம்பிகையினுடைய நாமம் இந்த ஆலயத்தில். சரி, இந்த ஆலயத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம் என்றால் இங்கிருக்கும் அக்னி தீர்த்தத்தில் நீராடினால் வியாதிகள் நீங்கும். சரி, முருகனுக்கும் இந்த தலத்திற்கும் ஏதோ சம்பந்தமாயிற்றே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூரில் சிவபூஜை செய்த முருகப்பெருமான் அவரோடு இருந்த நவ வீரர்கள் என்று சொல்லக்கூடிய வீரபாகு தேவர்கள் முதலான அந்த 9 வீரர்களையும் அழைத்து கொண்டு இங்கே வந்து தன்னுடைய வேலால் குளத்தை வெட்டி, அதுதான் சரவண பொய்கை தீர்த்தம்னு இன்னும் இருக்கு, அதால் வெட்டி அங்கே குளம் அமைத்து நீராடி நவ வீரர்களோடு, என்னுடைய பாபம் மட்டும் கரையக்கூடாது, எனக்காக இருந்தது தானே நவ வீரர்கள், அந்த நவ வீரர்களும் கச்சியப்பர் அருளி செய்த கந்தபுராணத்தின்படி சிவகுமாரர்கள்.
அம்பிகை சிவன் நெற்றியிலிருந்து கனல் வரும் பொழுது பயந்து ஓடுறாளாம். அவளுடைய நூபுரம்ன்ற சிலம்பிலிருந்து வரும் நவமணிகளும் 9 மகன்களை ஈன்றார்கள். அதனால அந்த நவவீரர்களும் சிவகுமாரர்கள் அவர்களோடு வந்து பூஜை செய்தார். இப்போ முதல்ல மஞ்சளால் பிள்ளையார வைக்கிறார். ஏன்னா மஞ்சள், சாணம், மண் எதில் வேணாலும் பிள்ளையாரை வரவழைக்கலாம், எளிமையான தெய்வம். அப்படி மஞ்சள் வைத்து விநாயகரை வைத்து வழிபாடை துவங்கினார் முருகப்பெருமான். அதனால தான் இந்த ஊருக்கு பக்கத்தில் மஞ்சாடி அப்படின்ற ஒரு இடமும் உண்டு. அப்படி முருகப்பெருமானுக்கான தனி பிரம்மாண்ட அற்புத சன்னதி, அவ்வளவு எழில் மிகுந்த கோலத்தோடு முருகப்பெருமான் இருக்கின்றான். அவன் வணங்கியதால் இந்த ஊருக்கு வேலூர் அப்படின்ற பேர். பிரம்மன் தன்னுடைய படைப்பு திறன், அதாவது எந்த ஒரு வேலையை மறுபடியும் மறுபடியும் செய்தால் ஒரு சமயத்தில் அதில் ஒரு அலுப்பு தட்டிடும். அப்படி அலுப்பு தட்டி விட்டு தன்னுடைய படைப்பும் திறன் குறைஞ்சிட்டதா பிரம்மதேவனே நினைக்கும் பொழுது அக்ஷயலிங்கமாக லிங்க திருமேனியை பிரதிஷ்டை செய்து பூஜித்து தன்னுடைய படைப்பு தொழிலை மறுபடியும் திறனை வளர்த்து கொண்ட இடம். அதனால இதுக்கு அக்ஷயலிங்கம். இங்க இருக்கக்கூடிய அக்னி தீர்த்தத்தில் நீராடினால் தீராத வியாதியும் தீர்ந்துவிடும் என்பது நம்பிக்கை. இங்க இருக்கக்கூடிய நடராஜ மூர்த்தம், தியாகராஜ ரூபம் எல்லாமே அழகு. நடராஜ ரூபத்துக்கு என்ன ஒரு அழகுனா, இடது பதத்தை அவர் தூக்கியிருப்பார், வலது கால் ஊன்றியிருக்கும். ஆனா மதுரை அப்படின்ற அந்த அற்புத பதி, வெள்ளி அம்பலம், அங்க மட்டும் உனக்கு கால் வலிக்குமே அப்படின்னு ஒரு பாண்டிய மன்னன் கேட்டுக்கொண்டதால் காலை மாற்றி ஆடினார். அது போலவே இந்த ஆலயத்திலும் இடது காலை ஊன்றி வலது காலை தூக்கி, இன்னும் அழகு என்ன தெரியுமா, 10 கரத்தோடு ஒரு அற்புதமான ஒரு வடிவத்தில் நடராஜர் இருக்கார். இந்த நடராஜ பெருமான் அகத்தியருக்கு காட்சி கொடுத்த தலம் தான் இங்க இருக்கக்கூடிய ஒரு அற்புத கூத்தபிரானுடைய சன்னதி. இங்க 5 வட்டத்தம்மன், அதாவது சில ஆலயங்கள்ல பார்த்தீங்கன்னா அம்பாள் சுவாமி கூடவே அதே ஆலயத்துல ரொம்பவே சக்தி மிக்க ஒரு காளி ரூபம் இருக்கும். உதாரணத்துக்கு திருவொற்றியூர்ல சுவாமி அம்பாள் வடிவுடை, அங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு காளி ஸ்வரூபமாக வட்டபாறை அம்மன் இருப்பாள். அது போலவே இந்த ஆலயத்துல 5 வட்டத்தம்மன் அப்படின்னா என்ன, 5 பூதங்கள், பஞ்ச பூதங்கள்ல எனக்கு பிரச்சனையானாலும் 4 பக்கத்துலேருந்து பிரச்சனை வந்தாலும் அவள் என்னை காப்பாள். அதுதான் 5 வட்டத்து அம்மன். இன்னொரு ஒரு நம்பிக்கை, 5 தடவை ஆகாய மார்க்கமாக அவள் வலம் வந்து வலம் வந்து நடராஜருக்கு நிகராக நடனம் ஆடினாள். அதனாலும் 5 வட்டத்து அம்மன் அப்படின்ற பெயர் உண்டு. அதனால ஆகாய மார்க்கமாக அவள் அடிக்கடி நடனம் ஆடிண்டே இருப்பாளாம். இதனால் ஆகாய மார்க்கமாக அதாவது அடிக்கடி விமானத்தின் மூலம் பயணம் செய்பவர்கள் எல்லாம் எந்த விபத்தோ பிரச்சனைகளோ இருக்கக்கூடாது என்று இந்த 5 வட்டத்தம்மனை வணங்குவார்கள். முருகனுக்கே தோஷத்தை நீக்கிய தலம் என்பதால் நம்முடைய தோஷத்தை நீக்கும்.
அக்னி தீர்த்தத்தில் நீராடினால் தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் நீங்கிவிடும். இந்த அஞ்சு வட்டத்தம்மனை வணங்கினால் பிரயாணம் சிறப்பாக இருக்கும். இப்படி பல பல அற்புதங்களை தாங்கிய திருக்கோயில் தான் திருக்கீழ்வேளூர். சிற்பக்கலைக்கே போய் பார்க்கணும். அவ்வளவு பிரம்மாண்டமான சிற்பக்கலைகள் உள்ள ஒரு அமைதி வாய்ந்த ஆனந்தத்தை தரக்கூடிய ஆலயம்தான் அந்த கீழ்வேளூர். கேடு இல்லாமல் நம்மை பார்த்து கொள்ளும் இறைவன் கேடிலியப்பர் இருக்க நமக்கென்ன கவலை என்று இறைவனை சரணடைந்து நாம் நிம்மதியாக வாழலாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.